பேக்கரின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்? முட்டை பப்ஸு, வெஜ் பப்ஸு, காளான் பப்ஸு, கேக்கு, குலோப் ஜாமுன், ஸ்வீட் இப்படி தான் நம்ம நினைப்போம். ஆனால் பேக்கரின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தமிழக அளவில் மட்டும் இல்லை, ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு இங்கே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஃபேமஸான பேக்கரி. சேம் ஒரே நேம் என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா அய்யங்கார். ஐயங்காருங்கிற பேர் நம்ம அடிக்கடி இல்லை, மேக்ஸிமம் நம்ம ரோட்டில் இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போனோம்னா ஒரு 2 கடையாச்சும் நம்ம பார்த்துடலாம் அய்யங்கார் அப்படிங்கிற பேரில் இருக்கக்கூடிய பேக்கரி. அப்படி அந்த அய்யங்கார் பேக்கரியுடைய பேக் சைடு, அதோட பின்புறம், அதில் இருக்கக்கூடிய வரலாறு என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா, இது முத முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் அஷ்டகிராமம்னு சொல்லக்கூடிய 8 கிராமங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் அய்யங்கார் குடும்பம், திருமலை அய்யங்கார் அப்படிங்கிற என்ன பண்ணுறாரு அவர் வந்து பார்த்தீங்கன்னா 1896ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் சிப்காட்டுக்கு வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ஸ்டால் நடத்துகிறாரு. ஓகேங்களா? அவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிபி பிரதர்ஸ், பெங்களூர் பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லி பெங்களூர் பிரதர்ஸ் ஸ்வீட்ஸ், அதாவது பிபி ஸ்வீட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டால் போட்டு இனிப்பு பலகாரம்லாம் செஞ்சு வித்துட்டு இருக்கிறாரு. அப்போ அங்கே வேலை செஞ்ச வெள்ளைக்காரங்களாம் என்ன பண்ணுறாங்க, 1896இல் அந்த காலகட்டத்தில் இருந்தவங்களாம், யோ நீ சூப்பராக செய்கிற, நீ வந்து நான் என்ன பண்ண, நாங்கள் சொல்லித்தர விஷயத்தில் நீ கூட சேர்த்துவோ நல்லா வியாபாரம் ஆகும்னு சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க. அந்த பப்ஸு பண்ணுறது, கேக்கு ரெடி பண்ணுறது, இது எல்லாமே. அதே மாதிரி முட்டை போடாமல் கேக் ரெடி பண்ணுறது, இது எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அதாவது கற்றுக்குறாங்க, கற்றுக் கொடுக்குறாங்க வெள்ளைக்காரங்க. இவங்க கற்றுக்கிட்டு இது பண்ணும்போது ஊருக்காரங்க எல்லாருமே பார்க்குறாங்க. கற்றுக்கிட்ட வாட்டி வந்து பார்த்திங்கன்னா இவங்க கடை வந்து பேக்கரியாக சேஞ்ச் பண்ணுறாங்க. சேஞ்ச் பண்ணாட்டி மக்கள் மத்தியில் அமோகமான வரவேற்பு. ஒரு குறிப்பிட்ட காலங்கள் போன வாட்டி இந்திய சுதந்திர போராட்ட போர் நடந்துட்டு இருந்த காலகட்டத்தில் இவங்க வந்து வெள்ளைக்காரங்களுடைய பினாமி கம்பெனி, இவங்க வந்து வெள்ளைக்காரங்களுக்கு கைக்கூலியாக இருக்கிறாங்க இந்த பிபி பிரதர்ஸ்ன்னு சொல்லிட்டு கடையை வந்து மக்கள் ஒதுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த திருமலை அய்யங்கார் என்ன பண்ணுறாரு, நம்மளுடைய பேரே வைக்கலாம் பிபி அய்யங்கார் பேக்கரி அப்படின்னு சொல்லி வைக்கிறாரு. அவர் வச்ச அந்த அய்யங்கார் பேக்கரின்னு அந்த பேர் மாற்றி தமிழில் வச்ச வாட்டி என்ன ஆகுது, அதாவது தமிழில் இல்லை, அவங்களுடைய நேட்டிவ் பேர் ஐயங்காருங்கிற பேரில் வச்சாட்டி என்ன ஆகுது, வியாபாரம் சக்க போட கூடாது. ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் போகுது. பன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீத்து பண்ணு பார்க்குறோம் இல்லைங்களா, அதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸ் பண்ணாதான் இருக்குது அந்த காலகட்டங்கள். அந்த காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பன்னு அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவாக இருந்திருக்குது. ஏன்னா விலை அதிகமாக இருந்திருக்குது. நம்ம இன்னைக்கு வாங்குறோம் இல்லைங்களா 5 ரூபா பண்ணு, அந்த 5 ரூபா பண்ண முத முதல்ல மேட் பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான். பெங்களூர் பிபி பிரதர்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா முத முதல்ல வந்து குட்டி அந்த 5 ரூபா பண்ணு, அந்த பாதி வட்டம் இருக்கு இல்லைங்களா, அதாவது 4 இன்ச்சு 4 இன்ச்சு நீட்டம், ஒரு 60 கிராமுக்குள்ளாட்டி இடம் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பன்னு அப்படிங்கிறது அவங்க தான் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. முத முதல்ல தயாரித்து லான்ச் பண்ணுறாங்க. அவங்க அன்றைக்கி கர்நாடகாவில் லான்ச் பண்ணாதான் இன்றைக்கி தமிழகம் மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 5 ரூபா பண்ணு, 5 ரூபா பண்ணு நம்ம வாங்குறதெல்லாம் வந்து அதுதான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 450 கடைக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேயே அவங்க வச்சிருக்கிறாங்க. அதாவது பிபி பிரதர்ஸ் பேக்கரின்னு சொல்லிட்டு அய்யங்கார் பேக்கரி. இது அப்படியே அதை பார்த்துட்டு ஏன் நாமளும் ஐயங்கார்னு வைக்கலாமே, அதாவது கூட ஒவ்வொரு புனைப்பெயர்கள் சேர்த்துக்கிட்டாங்க. புனைப்பெயர்னா கூட நம்மளுடைய பேர். ஓகேங்களா? இப்போ வந்து ராசாராம் அய்யங்கார் பேக்கரி, மருதமலை அய்யங்கார் பேக்கரி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மணி அய்யங்கார் பேக்கரின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேரை ஆட் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அய்யங்கார் பேக்கரியுடைய நம்மளுக்கு தெரிஞ்ச சுவாரஸ்யமான ஒரு பேக் போன், அதாவது பின்புலம் உள்ள ஒரு கதை அப்படிங்கிறது, உண்மை கதை அப்படிங்கிறது இதுதாங்க. தெரிஞ்சுக்கோங்க.